தாயோட கருவறைக்குள்ளே இருக்கிற குழந்தைய Scanning முறைப்படி பார்ப்பது தற்கால தொழில்நுட்பமாக இருக்கலாம். ஆனால் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் இந்த தொழில்நுட்பத்தை சர்வ சாதாரணமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த சிற்பம் ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அதிசய சிற்பம் காஞ்சிபுரத்திலிருந்து காவேரி பக்கம் போகிற பாதையில் சிறுகரும்பூர் அப்படிங்கிற ஊரில் சுந்தர காமாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே இருக்குது. சோழர்களால் கட்டுமானம் செய்யப்பட்டு கஜபிருஷ்ட விமான அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுற தூங்கானை மாடக்கோயில் அமைப்பில் இருக்கிற இந்த கோயில் சிதிலமடைந்து இருந்த நிலையில் காஞ்சி மகா பெரியவரோட வேண்டுகோளுக்கு இணங்க எந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. சிறிய கோயிலாக இருந்தாலும் பல சிற்பங்கள் இந்த கோயிலில் உண்டு. ஆனால் குறிப்பிட்டு சொல்கிற இந்த குழந்தை கருவறைக்குள்ளே இருக்கிற இந்த சிற்பம் தேவையில்லாத கற்குவியல்களுக்கு நடுவில் தான் இருக்குது. இதே போல் ஒரு சிற்பம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திரு சக்கரப்பள்ளியிலையும் பார்த்துருக்கேன். நீங்கள் இதே போல் சிற்பத்தை வேற எங்கேயா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.